ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னென்னு பார்த்தோம்னா வரி பண்ணான்னு சொல்லுவோம். அந்த பண்ணா பேர் வரி பண்ணா. நான் கூட ரொம்ப நாளாக அந்த மீனை கடிச்ச மீன் வச்சுட்டு இருந்தேன். ஆனால் இப்போ தான் சொன்னாங்க மீன்காரவங்க பரி பண்ணான்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபா தான், எப்பயும் போல தான். இது எக்ஸ்ட்ரா குசுறு ரெண்டு எடுத்து போட்டாங்க, அப்புறம் திருப்பி ரெண்டு எடுத்து போட்டாங்க. பார்ப்போம், அதை க்ளீன் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிவிட்டு நமக்கு எவ்வளோ இருக்குதுன்னு பார்ப்போமா. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா மீன் நம்ம க்ளீன் பண்ணிட்டோம். பார்த்தா தெரியும், எல்லாத்தையும் பேஸ்ட் போட்டாச்சு, வேலையே முடிஞ்சிட்டு. இது பார்த்திங்களா, ஒரே ஒரு மீனில் குட்டி சனை இருந்துச்சு. பா மீன்லாம் ஃபுல்லாக ரெடி ஆகிட்டாங்க. நம்ம அதை என்ன பண்ண போகிறோம்னா, மறுபடியும் தண்ணியிலேருந்து மீன்லாம் ஃபுல்லாக எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு அப்புறம் கொஞ்சோண்டு ஒரு நாலு துண்டு போட்டு பசங்களுக்காக வறுத்துக்கிட்டு மீதி என்ன பண்ணிடலாம், குழம்பு வச்சு சாப்பிட்றலாம். பாருங்க, குட்டி குட்டி மீன்லாம் குழம்புல போட்டுருவோம். துண்டாக உள்ளதை மட்டும் வறுத்துக்கலாம். ரெடி ஆகிட்டு நம்ம மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.